Next photo.
சீமான் அவரு நல்ல பேச்சாளர், நல்ல போராளி. ஆனா இதுல மரத்தை கட்டி கொண்டிருப்பதுதான் எனக்கு கொஞ்சம்.
மரங்களை வந்து சீமான் கட்டி பிடிச்சிக்கிறாரு அப்படின்னு <laughs> மர மரங்களை கட்டி பிடிக்கிறாருங்க, என்னங்க மரத்தை கட்டி பிடிக்கிறாரு அப்படின்னு சிரிக்கிறாங்க. அம்மையார் இவங்க சொல்லியிருக்காங்க, தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்கிறாங்க, நல்லா தான் பேசுவாரு, இந்த மாதிரி மரத்தெல்லாம் கட்டி பிடிக்கிறத பார்த்தா சிரிப்பு வருது.
தமிழிசை. ம்.
என்ன சிரிப்புன்னு எனக்கு புரியவே இல்லையே. மரத்தை கட்டி பிடிக்கிறதுங்கிறது it's simple right, உங்களுக்கு தெரியுமா? மரத்தை கட்டி பிடிக்கிறது ஒரு மிகப்பெரிய புரட்சியின் சிம்பிள். இப்போ சிரிப்பாங்க, சிரிச்சுட்டு போட்டோம். ராஜஸ்தானுடைய ஒரு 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 காடு, ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காட்டை அழிச்சு அதுல வந்து ஒரு பெரிய கோட்டை கட்டணும், அரண்மனை கட்டணும்னு அந்த நான் ராஜஸ்தானுடைய ஒரு மன்னர் முடிவெடுக்கிறார்.
ம்.
அந்த காடை அழிக்க போகும்போது பழங்குடி மக்கள் இந்த காட்டை நம்பி தான் நாங்கள் வாழ்றோம், இது எங்களுடைய வாழ்வாதாரம், இதை அழிக்காதீங்க அப்படின்னு சொல்லி வந்து நிக்கிறாங்க. இல்ல இல்ல நான் இதை அழிக்க தான் செய்ய போறேன் அப்படிங்கவும் அதுல இருக்கக்கூடிய ஒரு தாயும் மகள்களும் மரத்தை போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இப்போ இந்த மரத்தை வெட்டணும்னா நீ என்னை வெட்டிட்டு மரத்தோட சேர்த்து என்னை வெட்டிட்டு நீ இந்த இடத்த அழிச்சுக்க அப்படின்னு. அதை பார்த்து எல்லா மக்களும் மரத்தை கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி நிக்கிறாங்க. எனக்கு எப்படி இருந்தாலும் இங்க கோட்டை வரணும், என்னுடைய அரண்மனை இங்க வரணும், எல்லாத்தையும் வெட்டுங்கடான்னு சொல்லி மரத்தோட மக்களை வெட்டுறாங்க. இது வரலாறு.
ம்.
மரத்தோட மக்களை வெட்டவும் அந்த இடத்துல மக்களின் ரத்த ஆறு ஓடுது. அந்த ரத்த வெள்ளத்தை பார்த்த அந்த மன்னன், இங்கே என்னால கோட்டை கட்டி நிம்மதியா தூங்க முடியாது, அதனால எனக்கு இந்த ப்ராஜெக்டை கைவிட்டுறலாம்னு சொல்லி விட்டுறான். இதுக்கு வழி வழியா வழி வழியா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. வழி வழியா நம்ம மக்கள் பேச பேசப்பட்டதுனால ஆஹ் அம்மையார் இந்திரா காந்தியோடைய ஆட்சியில இந்திய சீன வார் நடந்தப்ப இந்தியாவுக்கு நடந்தக்கூடிய பொருளாதார இழப்புகளை வந்து சரி செய்யறதுக்காக ஃபாரின் இன்வெஸ்டர்ஸை கூப்பிடுறாங்க.
ம்.
கூப்பிடும் போது அவங்க பேட் தயாரிக்கக்கூடிய, கிரிக்கெட் பேட் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தோட ஒப்பந்தம் போடுறாங்க. அல்கானந்தா வனப்பகுதிகளில் இருக்கக்கூடிய மரங்களை அழிக்க சொல்லி அவங்க வந்து உத்தரவிடுறாங்க.
ம்.
அப்ப அங்க இருக்கக்கூடிய பழங்குடி இன மக்கள் அந்த மரங்களை கட்டி பிடிச்சிட்டு வெட்டினா எங்களோட சேர்த்து வெட்டுங்க அப்படின்னு அந்த மரத்தை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு அந்த போராட்டம் பூதாகரமா நாடு முழுக்க வெடிக்குது. அதை பார்த்துட்டு இந்திரா காந்தி அம்மையார் அந்த ட்ரீட்டியை கேன்சல் பண்ணி, அந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணி இனி இனி வரும் காலத்துல இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு எந்த பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியிலிருந்து மரங்களை வெட்டக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் போடுறாங்க.
ம்.
அப்போ இது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் தான் சிப் சிப்கோ மூவ்மெண்ட் பிறக்குது. சிப்கோனா சிப் அப்படின்னா ஒட்டுறது ஹிந்தில. அப்போ மரங்களை ஒட்டி ஒட்டி மக்கள் கட்டி பிடிச்சி அந்த போராட்டத்தை பண்ணதுனால சிப்கோ மூவ்மெண்ட் பிறக்குது. சிப்கோ மூவ்மெண்ட் உங்களுக்கு தெரியும், ஒரு ஊடகவியலாளரா உலகம் முழுக்க சிப்கோ மூவ்மெண்ட்டை ஃபாலோ பண்றாங்க.
<clears throat> ம்.
மரங்களை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய எல்லா என்ஜிஓவும் சிப்கோ மூவ்மெண்ட்டை தான் சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு சிம்பிள் மரத்தை கட்டி அணைச்சுக்குவாங்க.
ஓகே.
செத்தா நான் இதோட சாகிறேன், வாழ்ந்தா இதோட வாழ்றேன், நான் வாழும் போது அது சாக விட மாட்டேன், அது சாகுறப்ப நான் வாழ மாட்டேன்.
ம். ம். ம்.
அதுதான் அதோடைய சிம்பிள். மரத்தை கட்டி பிடிக்கிறவன் பைத்தியம் இல்ல, மரத்தை கட்டி பிடிக்கிறவன் போராளி, இந்த மண்ணுக்காக போராடக்கூடியவன், இந்த மலைகள் வேணும், இந்த மக்கள் வேணும்னு நினைக்கக்கூடியவர். இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எல்லாம் காப்பாற்றின பிறகு அரசியலுக்கு செய்யணும். அரசியல் செய்யும் போது இதற்கான அரசியலையும் சேர்த்து செய்யணும்.